ஒரு நாளைக்கு 16 முறை சூரிய உதயத்தையும் மறைவையும் பார்க்கும் விண்வெளி வீரர்கள். சூரியன் ஒரு நாளைக்கு ஒரு முறை உதிப்பது தானே வழக்கம். பூமியில் மனித நடவடிக்கை அதற்கேற்பதானே நடக்கின்றன. ஆனால் விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு செல்லும்போது அங்கு இரவு பகலும் எப்படி தெரியும் தெரியுமா? ஒரு நாளைக்கு 16 முறை தெரியும். எப்படி விண்வெளியில் 16 முறை சூரிய உதயம் மறைவும் தெரிகிறது என்ற தகவலுடன் உங்களுடன் உங்கள் ரமேஷ். பூமியில் இருக்கும்போது இருக்கும் அனைத்து விஷயங்களையுமே விண்வெளியில் மாறிதான் இருக்கும். விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு செல்லும்போது முற்றிலும் வேறுபட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும். முற்றிலும் வேறுபட்ட வாழ்க்கை என்றால் அதன் ஆழத்தையும் புரிந்து கொள்ள ஒரு விஷயம் மட்டும் போதும். ஒரு நாளைக்கு சூரிய உதயமும் மறைவும் அவர்கள் பலமுறை பார்க்க வேண்டும். பூமியில் இருப்பதை போன்றே சூரிய உதயம் மற்றும் சூரிய மறைவும் இருக்குமா என்றால் அதுவும் அங்கே இல்லை. விண்வெளி வீரர்கள் விண்வெளி மையத்தில் வசிக்கிறார்கள். தற்போது கூட SunitaWilliams மற்றும் நீல்ஸ் மோர் போன்ற விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் தங்கி ஆராய்ச்சி செய்கிறார்கள். அவர்கள் மட்டும் கிடையாது, அவர்களுடன் சேர்ந்து இன்னும் 7 பேர் விண்வெளியில் தங்கி விண்வெளி ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். ஸோ விண்வெளி வீரர்கள் விண்வெளி மையத்தில் வசிக்கின்றார்கள். அந்த மையமானது சுமார் 400 கிலோமீட்டர் உயரத்தில் நீள்வட்ட பாதையில் பூமியை சுற்றி வருகிறது. சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியை சுற்றி மணிக்கு சுமார் 27,000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. இப்போது விண்வெளி மையம் எவ்வளவு வேகத்தில் சுற்றுகிறது என்பதை கண்டுபிடிப்போம். விண்வெளி மையமாக இருக்கட்டும் அல்லது ஏதேனும் செயற்கைக்கோளாக இருக்கட்டும், எவ்வளோ நேரத்தில் எந்த ஆர்பிட்டில் எவ்வளோ வேகத்தில் சுற்றுவது என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஃபார்முலா இருக்கிறது. Orbit of the speed of international space ஸ்டேஷனுக்காக இதே சேட்டலைட் செயற்கைக்கோளை கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் இதே சேம் ஃபார்முலா தான். So T equal to 2 pi root of r cube divided by 4 into 10 power 14. இந்த ஃபார்முலாவில் ஸோ டி என்பது time of the full revolution of around the orbit. So எத்தனை செகண்டில் ஒரு சுற்று சுற்றுங்கிறத இந்த டீங்கிற டைம் குறிக்கும். ஸோ இதில் ஆறுங்கிறது என்னென்னா radius of the orbit. So அந்த விண்வெளி ஆய்வு மையமோ அல்லது செயற்கைக்கோளோ எந்த ஆர்பிட்டில் சுற்றுகிறது, ஸோ அதனோட ரேடியஸை குறிக்கணும். ஸோ இந்த ரேடியஸ் வந்து ஸோ விண்வெளி ஆய்வு மையமாகட்டும் அல்லது ISS ஆகட்டும், ஸோ இது எல்லாமே பூமி தான் சுற்றி வருது. ஸோ அதனால் பூமியத்தோட ஆரத்தையும் சேர்த்து தான் இதனுடைய ரேடியஸ் கண்டுபிடிக்க வேண்டும். ஸோ பூமியினோட ஆரம் நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது தான், 6.38 into 10 power 6 meter.
ஸோ இப்போ வந்து ISSோட ஹைட்டு நமக்கு தெரியும். ஸோ இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனோடைய ஹைட்டு அதனோட ஆர்பிட் பார்த்தா 400 கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றிட்டு இருக்குது தோராயமாக. ஸோ 400 கிலோமீட்டர்னால் அதை மீட்டருக்கு மாற்றணும்னா ஸோ 0.4 into 10 power 6 metre. So எர்த்தோட radius நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். So 6.38 into 10 power 6 metre. So radius of the international space station ISSோட orbit equal to so 0.4 into 10 power 6 metre plus 6.38 into 10 power 6 metre. So 6.78 into 10 power 6 metre. So இதுதான் ISSோடைய ஆர்பிட்டு. ஸோ இதை வந்து இந்த முன்னாடி நாம் சொன்ன இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணோம்னா so T equal to 2 pi into 6.78 into 10 power 6 whole cube, so divided by 4 into 10 power 14. So இதுக்கு வந்து ரூட் எடுக்கணும். ஸோ அதுக்காக ஹோல் பவர் 0.5ன்னு போட்டிருக்கேன். So T equal to so 2 into 3.14 so into 6.78 into 10 power 6 whole cube, so divided by so 4 into 10 power 14 0.5. So இதுலேருந்து இந்த கால்குலேஷன் சப்ஸ்டிட் சால்வ் பண்ணோம்னா so time equal to 5543 second அப்ராக்சிமேட்டாக வருது. So 5543 second, so 92 minute, so அப்ராக்சிமேட்டாக 1.5 hour. So 1.5 ஹவரில் இந்த இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் ஒரு ரவுண்டு சுற்றி முடிக்குது. So this international space station or the satellite so one டேவில் 16 orbit வந்து சுற்றி முடிக்குது. நாம் பார்த்த கால்குலேஷன் படி இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷன் பூமியை சுமார் 90 நிமிடங்களில் ஒரு முறை சுற்றி வருகிறது. இதனால் விண்வெளி நிலையம் பாதி நேரம் சூரிய ஒளியிலும் பாதி நேரம் நிழலில் இருக்கும். விண்வெளி வீரர்கள் ஒரே நாளில் 16 முறை சூரிய உதயத்தையும் அதே எண்ணிக்கையில் சூரிய மறைவையும் பார்க்கிறார்கள். சர்வதேச விண்வெளி நிலையம் ISS ஆனது சுமார் 45 நிமிடம் சூரிய ஒளியிலும் 45 நிமிடங்கள் இருளிலும் இருக்கும். விண்வெளி நிலையம் பூமியை 16 முறை சுற்றி வருவதால் விண்வெளி வீரர்கள் சூரிய உதயத்தை 16 முறையும் சூரிய மறைவை 16 முறையும் ஒரு நாளைக்கு பார்க்கிறார்கள். ஆரம்பத்தில் 16 முறை சூரிய உதயம் சூரிய மறைவு பார்ப்பது நல்லதாக இருந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு அது அவர்களுக்கு ஒரு தண்டனையாகிவிடும். உதாரணமாக விண்வெளி வீரர்கள் உறக்கம் இதனால் வெகுவாக பாதிக்கப்படும். ஸோ இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து தான் ஸோ விண்வெளியில் விண்வெளி வீரர்கள் தங்கி அங்கு பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளை செய்து வருகிறார்கள். ஸோ இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மற்றொரு நாள் மீண்டும் சந்திப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த யூடியூப் சேனலை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.